வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நடிகை nayanthara அண்ட் இயக்குனர் vignesh shivan இந்த கப்பலுக்கு இப்போ குழந்தை பிறந்திருக்க விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் அந்த குழந்தை வாடகை தாய் மூலமாக பிறந்திருக்குன்னு அடுத்த ஒரு பகிரை கிளப்பி விட்டுருக்காங்க. வாடகை தாய் முறை அப்படின்னா என்ன? இந்த சரகசி அப்படின்றத நம்ம இந்திய அரசியல்வாதிகள் எப்படி பார்க்குறாங்க, சட்டம் எப்படி பார்க்குது, இந்த முறையை பயன்படுத்தி தான் இந்த கப்பல் இந்த குழந்தையை பெற்றெடுத்தாங்களா, அது இதுன்னு ஆயிரத்தெட்டு விஷயங்கள் சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த vignesh shivan nayanthara அவர்கள் சார்ந்து குழந்தை பிறந்திருக்குன்ற விஷயம் கேள்விப்பட்டதும் பல பேர் என்ன நினைச்சிருப்பீங்க, ஓ சினிமா இண்டஸ்ட்ரியில இதுதான் மொதல் சரகசி மெத்தட் மூலமாக குழந்தை பிறக்கிற நிகழ்வோ அப்படின்னு பார்ப்பீங்க. அதுதான் உண்மை இல்லைங்க. நம்ம இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதிவானதே கிட்டத்தட்ட ஏழுக்கும் மேற்பட்ட சினிமா நட்சத்திரங்கள் வாடகை தாய் முறை மூலமாக குழந்தை பெற்றிருக்காங்க. பதிவாகாம யோசிச்சு பாருங்க. அதில் நான் சொல்ற ஏழு நட்சத்திரங்கள்லாம் உச்ச நட்சத்திரங்கள். அவங்களே வாடகை தாய் முறையை தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க இதுக்கு ஆயிரத்தெட்டு காரணங்களை அடுக்கிறாங்க. அதுக்குள்ள போயிட்டு இது சரி இது தப்புலாம் விவாதம் பண்ண விரும்பல. ஆனால் என்ன சொல்ல வரேன்னா, இவங்களுக்கு முன்னாடியே vignesh shivan nayanthara அவர்களுக்கு முன்னாடியே இந்திய சினிமா நட்சத்திரங்கள் பல பேருமே இந்த சரகசி மெத்தடை பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியில இந்த குறிப்பிட்ட சரகசி மெத்தட் இருக்குல்ல, இது அறிமுகப்படுத்தப்பட்டது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷத்துல. ரெண்டாயிரத்தி பதிமூணு வாக்குல இது பயங்கரமா இந்தியா முழுக்கவே பல சினிமா நட்சத்திரங்களால ஈர்க்கப்பட்ட ஒரு முறையா மாறிடுச்சு. ஸோ பதினொன்று காட்டிலும் பதிமூணுல தான் இந்த சரகசி மெத்தடுக்கு இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியில பயங்கர ஸ்கோப் இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த மொதல் முறையாக இங்கே அறிமுகப்படுத்தினார்னு சொன்ன பார்த்தீங்களா, அவர் வேற யாரும் இல்லை, நம்ம அமீர் கான். பாலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரியில மூன்று முக்கியமான சூப்பர் ஸ்டார்கள்ல பிரதானமானவராக திகழ்ந்துகிட்டு இருக்காரு அதே அமீர் கான் அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷங்க வாடகை தாய் மூலமா ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாரு. அமீர் கான் கிரண் ராவ் இந்த கப்பலுக்கு தான் அந்த குழந்தை பிறக்குது. குழந்தை பேரு ஆசாத் ராவ் கான், பையன். இந்த கப்பலுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா பாலிவுட்டோட இன்னொரு சூப்பர் ஸ்டாரான ஷாருக் கான் அவர்கள். இவருக்கும் கௌரி கான் அவர்களுக்கும் ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷத்துல வாடகை தாய் மூலமா குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை தான் ஷாருக் கான் அவர்களோட இளைய மகன் இருக்கார்லங்க, அப்ராம் கான் அவர். இவங்களை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் பார்த்தீங்கன்னா கரண் ஜோஹர், பாலிவுட் இண்டஸ்ட்ரியோட எல்லா படங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கிறவரு இந்த கலைஞர்னு சொல்லலாம். சிறந்த தயாரிப்பாளருங்க. அதுக்கப்புறம் தான் இயக்குனர் கேட்டகரி எடுத்துக்கணும். கரண் ஜோஹர் அவர்களுக்கு வாடகை தாய் மூலமா ஒரு மகன் ஒரு மகள். சன்னி லியோன் அவர்கள், இவங்களுக்கு பெருசா அறிமுகம் கொடுக்க வேணாம்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சன்னி லியோன் டேனியல் இந்த தம்பதிக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் வாடகை தாய் மூலமா ட்வின்ஸ் குழந்தை பிறக்குது. ஆஷர் நோவா ரெண்டுமே ஆண் குழந்தைங்க. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் பார்த்தீங்கன்னா ஷில்பா ஷெட்டி அவர்கள், நடிகை ஷில்பா ஷெட்டி அவர்கள் ராஜ் குந்த்ரா இந்த தம்பதிக்கு சமிஷா அப்படின்ற இளைய மகள் பிறக்கிறாங்க வாடகை தாய் முறை மூலமா.
And Preity Zinta Gene Goodenough இந்த தம்பதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் ட்வின்ஸ் குழந்தை பிறக்குது. அண்ட் இந்த பட்டியலை கடைசியாக பார்த்தீங்கன்னா பிரபல நடிகை பிரியங்கா சோப்ரா அண்ட் பாடகர் நிக் ஜோனஸ் இந்த தம்பதிக்கு ட்வின்ஸ் குழந்தை பிறக்குது. ஸோ vignesh shivan and nayanthara இந்த கப்பலுக்கு முன்னாடியே இந்திய சினிமா உலகத்தை சேர்ந்த இத்தனை பேருக்கு வாடகை தாய் முறை மூலமா குழந்தை பெற்றெடுக்கப்பட்டிருக்கு. ஓகே ரைட்டு, எல்லாமே ஓகேப்பா. தமிழக அரசோட நிலைப்பாடு என்ன அப்படின்ற கேள்வி உங்க மனசுல வரும். ஏன்னா சாமானியர்கள் நாம ஒரு விஷயத்த பண்ணி அது வெளியே சர்ச்சைக்குள்ளானதா மாறும் அப்படின்றது பெரிய கேள்விக்குறியானதான். நம்மளை சார்ந்த நாலு பேருக்குள்ளேயே முடிஞ்சிருவது. ஆனால் அந்த விளையாட்டு நட்சத்திரங்களோ, சினிமா இண்டஸ்ட்ரியில நல்லா பேரும் புகழுமா இருக்கிறவங்களோ, அரசியலில் முகம் காட்டுறவங்களோ, இல்லைன்னா இந்த சமூகத்துல மக்களால் நன்கு அறியப்பட்டவங்க, எந்த ஒரு ஃபார்ம்ல இருந்தாலும் சரி, அவங்க சார்ந்த ஒரு விஷயம் நல்லதா இருந்து அது சம்பந்தமா விவாதிச்சோன்னா நல்ல விஷயத்தை நோக்கி எல்லாம் போவோம். அதே இங்கே கெட்டதா ஏதோ ஒரு வேலையை பண்ணி இல்லை சட்ட விதிமீறலோ பண்ணி அது சம்மந்தமா நாம விவாதிச்சோம்னா அது நிறைய கெட்ட விஷயங்கள் சார்ந்து பலருக்கு தப்பான முன்னுதாரணம் கூட மாற வாய்ப்பு இருக்கு. இப்போ நான் செகண்டா ஒரு கேட்டகரி சொன்ன பார்த்தீங்களா, அது சார்ந்துதான் vignesh shivan nayanthara இந்த கப்பலுக்கு வாடகை தாய் மூலமா குழந்தை பிறந்திருக்கிறதா சொல்லப்படுற அந்த விஷயம் இருக்குல்ல, அது சம்பந்தமா விவாதிக்கப்பட்டு இருக்கு. நம்ம தமிழக அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சிருந்தாருங்க. அவர் சந்திச்சது இந்த ஒரு விஷயத்துக்காக விளக்கம் கொடுக்கறதுக்காக கிடையாது. ஏன்னா கவர்மெண்ட் இதை விட ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. அவங்க பல விஷயங்கள் சார்ந்து விளக்கம் கொடுத்துட்டு இருந்த அந்த நேரத்துல செய்தியாளர் ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். சார், இது போல vignesh shivan nayanthara கப்பலுக்கு வாடகை தாய் மூலமா குழந்தை பிறந்திருக்கிறதா இப்ப சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அவங்களுக்கு மேரேஜ் ஆகி கொஞ்ச நாள் தான் சார் ஆகுது, மாத கணக்கில் தான் இருக்கும். ஆனா சில வருடங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு சட்டத்துல வகுக்கப்பட்டிருக்கல சார், அப்ப விதி மீறி இருக்காங்களா அந்த கப்பல் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்ப அமைச்சர் அவர்கள் சொன்ன பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது சம்பந்தமா பரிசீலிக்கப்படும்னு சொல்லியிருந்தாருங்க. அதாவது சம்பந்தப்பட்டவங்க கிட்ட கேட்டு விசாரிப்போன்றது தான் அவரு சாராம்சமா விசாரித்த நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற டோன்ல பரிசீலிக்கப்படும்னு சொல்லியிருந்தாரு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா கவர்மெண்ட் வரைக்கும் இந்த விஷயம் கொண்டு போகப்பட்டிருக்குன்னா இதுல ஒரு முடிவு தெள்ள தெளிவா தெரிஞ்சா மட்டும்தான் மக்களுக்கு இந்த குறிப்பிட்ட சட்டம் சார்ந்த விழிப்புணர்வே ஏற்படும். ஏன்னா இப்ப ஏற்பட்ட ஒரு விஷயம் மட்டும் நடக்காம இருந்திருந்தா, vignesh shivan அந்த போஸ்ட்டை மட்டும் போடாம இருந்திருந்தாருன்னா சரகசி ஆக்டை பத்தி மக்கள் இந்த அளவு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. இது மாற்று கருத்து இல்லாத உண்மைதான். இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட விவகாரத்துல சட்ட மீறல் எதனா இருக்கான்றதை கண்டிப்பா அலசி ஆராய்ஞ்சே தீரணும்.
பிரபல திரைப்பட நடிகை நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் இடையே கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பாக திருமணம் நடந்தது. நேற்று அவர்களுக்கு வாடகை தாய் அந்த மூலமாக குழந்தை இரட்டை குழந்தைகள் பிறந்ததா பதிவிட்டிருக்காங்க. இந்த முறை வந்து சரியானதாக சுகாதாரத்துறையில பதிவிட்டு அந்த இரண்டு குழந்தைகளும் பெற்றெடுக்கப்பட்டதா? இது போன்ற விசாரணை ஏதேனும் விற்கப்படுதா? ஏன்னா அது விதிமுறைகளை மீறியதாக இருப்பதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு இருந்துட்டே இருக்கு.
அதாவது இந்த வாடகை தாய் என்பது விதிமுறைகளுக்கு உட்படுத்தப்பட்டதா அல்லது விதிமுறைகளை மீறியதா என்பது ஒரு விவாதத்திற்குரிய ஒன்றுதான். ஆனால் இப்போ ஏற்கனவே வந்து இந்த கருமுட்டை சினைமுட்டை விவகாரமாக பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனாலும் கூட விதிமுறைகளின்படி இருபத்தி ஒரு இருபத்தி ஒரு வயதை கடந்தவர்கள், முப்பத்தி ஆறு வயதுக்குள்ளானவர்கள் கருமுட்டைகளை தரலாம். அது குறிப்பாக பெற்றோர்கள் கணவருடைய ஒப்புதலை பெற்று தரலாம் என்கின்ற வகையிலான விதிமுறைகள் நடைமுறையில் இருக்கிறது. அந்த வகையிலும் இது சாத்தியமாகி இருக்கலாம் என்றுதான் கருதப்படுகிறது.
ஆனா திருமணம் ஆகி நான்கு மாதங்கள் தான் ஆகியிருக்கிறது. ஆனா நம்மளுடைய சட்டம் வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் அந்த வாடகை தாய் மூலமாக குழந்தை பெற்றெடுக்க முடியும்ன்ற ஒரு சட்டம் இருக்கிறதாகவும் இருக்கு. அந்த சட்டத்தை இது பின் பின்பற்றி இருக்கிறாங்களா? இது குறித்து அவங்கள்ட்ட ஏதாவது விளக்கம் கேட்கப்படுமா?
அதான் இப்போ டிஎம்எஸ் டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் சர்வீஸிடம் சொல்லி அதில் இருக்கிற விதிமுறைகளின்படி இது நடந்ததா இல்லையா அப்படிங்கிறத பரிசீலிக்கப்படும். இருபத்தோரு வயசுலேருந்து முப்பத்தி ஆறு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் அந்த சினை முட்டை தானம் செய்யணும், திருமணம் ஆகியிருக்கணும், கணவரோட ஒப்புதல் பெறப்பட்டிருக்கணும். அது இதெல்லாம் தான் அந்த விதிமுறைகள். என்னென்ன மாதிரியான விதிமுறைகள் அப்படின்னு தொண்ணூறுக்கும் மேற்பட்ட இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் தமிழ்நாட்டில் இருக்குது. அவங்களுக்கு எல்லாமே இந்த விதிமுறைகளை முறையாக புத்தகங்களாகவே அச்சிட்டு அவர்களுக்கு தந்திருக்கிறது டிஎம்எஸ் நிர்வாகம்.
அமைச்சர் அவர்கள் பேசுறதை பார்த்துருப்பீங்க. இதை கேட்குறப்போ ஓகே, விதிமீறல் இல்லாத மாதிரி லைட்டாக தெரியுதே, ஏதோ டொமஸ்டிக் கிளாஸ் பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்களா அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். ஆனால் சந்தேகம் குற்றச்சாட்டுலாம் நிரூபிக்கப்படுற வரைக்கும் தான். கவர்மெண்ட் சொல்லட்டும் அதில் என்ன உண்மைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம முழுமையான ஒரு முடிவுக்கு வர மக்கள், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இந்த நேரத்தில் ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். ஜெஸ்டேஷனல் சரகசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை இதுவா இது இருக்கலாமோ அப்படின்ற கூற்று கூட பல பேரால முன்வைக்கப்பட்டு இருக்கு. vignesh shivan nayanthara ஜோடிக்கு இப்ப வாடகை தாய் மூலமா குழந்தை பிறந்திருக்க விவகாரம் இருக்குல்ல, இதை சார்ந்துதான் இந்த சந்தேகத்தை முன்வைக்கிறாங்க. அப்படி என்ன அதுல ஜெஸ்டேஷனல் சரகசில இருக்குன்னு கேட்டீங்கன்னா சொல்ற மக்களே, அதாவது தம்பதியிடம் இருந்து இந்த கருமுட்டை விந்தணு அப்படின்றது முழுக்க முழுக்க எடுக்கப்படும். அதாவது இப்ப என்னோட விந்தணுன்றது வாடகை தாய் முறையில பொதுவாக பார்த்தீங்கன்னா இங்க என்னோட விந்தணு கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். ஆனா இதை என்ன பண்ணுவேன்னா, அந்த குறிப்பிட்ட பெண்ணோட கருமுட்டை இருக்குல்ல, அதுல இன்ஜெக்ட் பண்றதுக்கு பதிலாக என் மனைவி இருக்காங்களே அவங்களோட கருமுட்டையிலேயே என்னோட விந்தணுவை இன்ஜெக்ட் பண்ணிடுவாங்க. இன்ஜெக்ட் பண்ணிட்டு இந்த வாடகை தாயோட கருப்பை இருக்குல்லங்க, அதுல அந்த கருவை பொருத்துவாங்க. அதுக்கப்புறம் அந்த கரு சிசுவா மாற ஆரம்பிக்கும். ஸோ இதனால என்ன பலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாடகை தாயோட குணநலன்கள், பண்புகள், அதான் நம்ம டிஎன்ஏல ஃபுல்லாக கடத்திட்டு வரணும்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது மாதிரி வாடகை தாயோட மரபணு பண்புகள் குழந்தைகிட்ட இல்லாம பார்த்துக்க முடியும். ஏன்னா இதுல ரெண்டு பேரோட முக்கியமான ஜெனடிக் விஷயங்கள் தான் சம்மந்தப்படும் அப்படின்றக்கப்ப குழந்தைக்கு எங்க ரெண்டு பேரோட குணங்கள் வரும், அந்த வாடகை தாயோட குணங்கள் இருக்காது. இதனாலதான் இந்த ஜெஸ்டேஷனல் சரகசி அப்படின்ற முறையை பல பேரும் ஃபாலோ பண்ணுவாங்க. வாடகை தாய் அப்படின்ற ஒரு ஃப்ரேஸ்ல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இதை இன்னும் சுவாரஸ்யமா மாத்துறேன். அதாவது நான்கு வகையான பெண்களுக்கு கண்டிப்பா வாடகை தாய் வேணும். என்னப்பா வேணுன்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்லி முடிக்கிற எல்லா விஷயத்தையும் அதுக்கப்புறம் நீங்களே முடிவு பண்ணுங்க இந்த மாதிரி பெண்களுக்கு வாடகை தாய் முறை வேணுமா வேணாமான்னு சொல்லிட்டு. அதாவது பெண்களாலேயே கிட்டத்தட்ட குழந்தைய பெற்றெடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுரும். அதனால அந்த பெண்களை என்ன பண்ண முடியும், ஒரு வாடகை தாய் உதவியை தான் நாடி ஆகணும். அதுக்காக தாங்க சொல்றேன். இல்லை முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் ரெண்டாயிரத்து ஐநூறு பெண் குழந்தைகள் பிறக்குது அப்படின்னா அதுல ஒரு பெண்ணுக்கு கருப்பை அப்படின்ற ஒண்ணு இல்லாம போயிடும். அண்ட் இதுல குறிப்பா நம்ம பார்க்க வேண்டியது இந்த பிறப்புறுப்பு இருக்குல்லங்க, அதோட அளவு அப்படின்றது ரெண்டு இன்ச்சு வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். ஸோ இன்டர்கோர்ஸ் அப்படின்றது அந்த இடத்துல சந்தேகத்திற்குரிய விஷயம்தான். ஸோ இதுலேயே அடிபட்டு போயிடும், அந்த பெண்ணால் குழந்தையை பெற்றெடுக்க முடியாத சூழல் அப்படின்றது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சில பெண்களுக்கு கருப்பை வாய் புற்றுநோய் இருக்கும். இந்த புற்றுநோய் இருந்து ஒரு கட்டத்தில் பெருசாக மாற மாற இந்த கருப்பையை அகற்ற வேண்டிய சூழல் ஏற்படும். ஒரு சிசு வளர்றதுக்கு பிரதானமே கருப்பை தான். அது இல்லாமல் ஸோ இந்த பெண்களுக்கும் வாடகை தாய் தேவையா? இல்லை. மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பெண்களுக்கு தொடர்ந்து அபார்ட் ஆகிட்டே இருக்குங்க. இந்த கருச்சிதைவுன்னு சொல்லுவோம், அது நடந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வாலண்டியராக பண்ணுறது வேற, ஆனால் இயற்கையாகவே இது போல சிதைவுன்ற பிரச்சனை பல பெண்களுக்கு இருக்கும். அவங்களுக்கும் வாடகை தாய் அப்படின்றவங்க இன்றியமையாத ஒருத்தவங்க. இதில் நாலாவதாக முக்கியமான ஒரு விஷயங்க, இது ஆக்சுவலாக இந்த பிரசவம் நடக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் ஏற்படுற ஒரு சில ப்ராப்ளம்ஸால அந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கு வாடகை தாய் தேவைப்படலாம். இதை இன்னும் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன். அதாவது சிசேரியன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பிரசவத்தின் போது கருப்பை சுருங்காமையே ஃபுல்லாக இருக்கிற தன்மை ஏற்படும். அந்த நேரத்தில் அதீத ரத்த இழப்பு ஏற்படும். இந்த ரத்த இழப்பு ரொம்ப ஹெவி ஆயிடுச்சுன்னா தாயோட உயிருக்கு பெரிய ஆபத்து. ஸோ இதையெல்லாம் தடுக்கணுன்றதுக்காக, தாயை காப்பாற்றணுன்றதுக்காக இந்த கர்ப்பப்பை இருக்குல்லங்க, அதை அகற்ற முற்படுவாங்க மருத்துவர்கள். ஸோ இதனால அந்த சிசுவும் இறக்க நேரிடும். கர்ப்பப்பையும் ஒரு பக்கம் அகற்றப்பட்டு சிசுவும் இல்லாம அந்த பெண்ணோட நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. ஸோ இவங்களுக்கு கட்டாயமா இந்த வாடகை தாய்கள் அவசியம். Okay, right. இதெல்லாமே நான் சொல்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அதாவது இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா வாடகை தாய் வேணுன்ற விஷயங்கள். இதை தாண்டி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்கள் இருக்காங்களே, அழகை பேணி பாதுகாக்கணும்னு நினைக்கிற நட்சத்திரங்கள் பெண்கள், இவங்கள பல பேருமே வாடகை தாயை தேடி போவாங்க. நான் முன்னாடி சொன்ன இந்த நாலு கேட்டகரியிலுமே இல்லாத பெண்கள்லாம் எங்களுக்கும் வாடகை தாய் வேணும்னு அடம் பிடிப்பாங்க. அதுக்கான காரணங்கள் என்ன தெரியுமா இருக்கும்? பொதுவாகவே எடுத்துக்கிட்டீங்கன்னா உடல் வாகு இருக்குல்லங்க, இது பறி போயிடுமோ அப்படின்ற பயம். அவங்களுக்கு குழந்தை பெற்றுக்கிற தன்மை இருக்கும், உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும், உள ஆரோக்கியமும் இருக்கும். ஆனால் நாம கன்சீவ் ஆகிட்டோம் அப்படின்னா உடம்போட ஷேப்பு மாறிடும். இது ப்ராபப்ளி இந்த சினிமா ஃபீல்டில் இருக்காங்களே அவங்களுக்கு பொருந்தும், ஸ்க்ரீனில் வர்றவங்களுக்கு பொருந்தும் பயங்கரமாக. எனக்கு உடல் ஷேப் மாறிடும் அப்படின்ற ஒரு பயத்தினாலேயே தான் குழந்தை பெற்றுக்கிறத தவிர்த்துட்டு வாடகை தாய் மூலமாக குழந்தை பெறத்துக்கு அவங்க ஆசைப்படுவாங்க. அதில் இந்த தாய்ப்பாலை கூட பல பேரும் கொடுக்க யோசிப்பாங்க. தாய்ப்பால்ன்றது இயற்கையின் வரம். ஒரு குழந்தை எந்த அளவுக்கு தாய்ப்பாலை குடிச்சு வளருதோ அந்த அளவுக்கு ஆரோக்கியம் செழிக்கும்ன்றது மருத்துவர்களே சொல்ற உண்மை. அப்படி இருக்கிறப்ப ஃபீட் பண்றது கூட ஒரு சில பெண்கள் யோசிப்பாங்க, இதனால எங்கிருந்து அழகு குறைஞ்சிடுமோ, மார்பகங்கள் அவலட்சணமா மாறிடுமோ, அது இதுன்னு பல பேரும் பயப்படுறாங்க. ஓப்பனா சொல்ற நினைக்காதீங்க, ஒரு சிலர் இப்போ வரைக்கும் பயந்துக்கிட்டு தான் இருக்காங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ரெண்டாவது செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த பிரசவத்துக்கு பிறகான மூட் ஸ்விங்ஸ் இருக்குல்ல, இதனாலே பல பெண்கள் பயப்படுவாங்க. ஆக்சுவலாக கூட அரவணைக்கிறவங்க சரியா இருந்தாங்கன்னா மூட் ஸ்விங்ஸ்க்கு அவசியமே இல்லை. இது மாதவிடாய் காலத்திலையும் பெண்கள் ஃபேஸ் பண்ணுற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். பிரசவ காலம் அண்ட் பிரசவம் முடிஞ்ச பிற்பாடும் இந்த மூட் ஸ்விங்கை ஃபேஸ் பண்ணுவாங்க. இதை ஃபேஸ் பண்ண கூட ஒரு சில பெண்கள் தயாராக இல்லைன்றதான் ஒரு கொடுமையான உண்மை. மூணாவது விஷயம், தனக்கான மார்க்கெட் சரிஞ்சிருமோ அப்படின்ற ஒரு கலக்கம். இதில் உங்களுக்கு பெருசாக எக்ஸ்பிளனேஷனே தேவையில்லை. திரை உலகில் இது போல ஒரு சில நடிகைகள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் காஜல் அகர்வால்லாம் போற்றப்பட வேண்டியவங்க. எதுக்காக சொல்கிறேன்னு தெரியும் உங்களுக்கு. இல்லை, அடுத்த விஷயம், கணவருக்கு தன் மீதான ஈர்ப்பு குறைஞ்சிடுமோ, நாம பிரசவிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம உடல் மீதான அவரோட ஈர்ப்பு குறைஞ்சிருமோன்ற ஒரு மூன்றாம் கட்ட பயம்தாங்க. ஏன்னா ஒரு ஆண்மகன் உடம்ப பார்த்து தான் ஒருத்திய பொண்டாட்டியா கூட கடைசி வரைக்கும் வச்சிருப்பானா, ஆண்மகனே இல்லையே. இதை பெண்களுக்கு புரிஞ்சிட்டாலே போதுமே. அஞ்சாவது முக்கியமான விஷயம், பிரசவ வலி இருக்குல்ல, இதை தாங்கிறதுல ஒரு சில பெண்களுக்கு பயம் இருக்கும் பயங்கரமா. இதனாலேயே பல பெண்கள் இந்த சினிமா கினிமா எல்லாத்தையும் தூக்கி போட்டு பொதுவாக எடுத்துட்டீங்கனாலே இந்த பயம் அவங்களுக்கு இருக்கும். அது ஒரு விஷயம் நீங்களே யோசிச்சு பாருங்க. அந்த காலகட்டங்களில் நம்மளோட தாத்தா பாட்டிலாம் அஞ்சு குழந்தைங்க, பத்து குழந்தைங்க, பதினஞ்சு குழந்தைங்களை பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆரோக்கியமா இருப்பாங்க. தொண்ணூறு வயசு வரைக்கும்லாம் அவங்க ஆண்டு அனுபவிச்சுட்டு போயிருப்பாங்க. அவங்க காலகட்டத்தில் சிசேரியன் இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா என்ன? ஆனா இப்ப எடுத்துக்கோங்களேன், ஒரு பெண் பிரசவ வலியில அவஸ்தைப்பட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த நேரத்துல குழந்தை இயற்கையா வெளியே வர்றதுன்றது ரொம்ப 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 ரேர் சினாரியோ. சிசேரியன் தான் ஏதோ அல்டிமேட் ஒரு வழி மாதிரி பல பேரும் சொல்ல கேட்டு அதை அப்படியே அவங்களும் ஒத்துப்பாங்க. ஆமா ஆமா வலி அதிகமா இல்லாம இருக்குன்னா சிசேரியன் பண்ணிடுங்க அப்படின்ட்டு. இதுல என்னென்ன மெரிட்ஸ் இருக்கு, என்னென்ன டிமெரிட்ஸ் இருக்குன்னு புரியவே இல்லைங்க இப்போ வரைக்கும். சிசேரியன் அப்படின்றது இப்ப எந்த அளவுக்கு ஒரு பெரிய பிசினஸா மாறி நிக்கிறவங்கள புரிஞ்சுக்க முடியுதா? இதே மாதிரி தான் ஒரு காலத்துல வாடகை தாய் முறையும் இருந்துச்சு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, vignesh shivan, nayanthara இவங்க ரெண்டு பேரும் உள்ளூர் விதி ஏதாவது ஒண்ணுத்தை பயன்படுத்தி தங்களுக்கு சாதகமான விதியை அதை பயன்படுத்தி இந்த முயற்சி எடுத்திருக்கலாமோ வாடகை தாய் முறையா? ஏன்னா இப்போ வரைக்கும் கிளாரிட்டி விளக்கம்ன்றது சரியா இந்த தரப்பு கிட்ட இருந்து வரல. எதிர்த்தரப்புல யாராவது இருப்பாங்க பார்த்தா அப்படியே யாரும் கிடையாது. இந்த சமூக ஆர்வலர்கள் மட்டும் கேட்கறாங்க கேள்வியை, எப்படிங்க சாமானியன் ஒரு சட்டம், ஸ்டார்ஸுக்கு ஒரு சட்டமா, சரியா இல்லையன்ற மாதிரி குற்றச்சாட்டு அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா விளக்கு முன்ன தெளிவா வரையறுக்கப்படலை. ஸோ அதனால தான் சொல்றேன், ஏதாவது ஒரு சின்ன விதி இவங்களுக்கு சாதகமா இருந்து அதை பயன்படுத்திருக்க வாய்ப்பு இருக்கா? ஓகே, எதுக்கானா பிரியங்கா சோப்ரா கூட போன வருஷம்லாம் அவங்க வாடகை தாய் மூலமா குழந்தைய பெற்றுக்கல. கடந்த ஜனவரி மாசம் தான். It means இந்த வருஷம் சட்டம் அமலானதும் இந்த வருஷம் ஆரம்பத்துலன்னு சொல்லியிருந்தேன், புரிஞ்சிருக்கும். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த பெரிய பெரிய நடிகர்கள், நடிகைகள், விளையாட்டு நட்சத்திரங்கள், அரசியல் பிரமுகர்கள் இவங்க சின்னதா ஒரு விஷயம் நெகட்டிவானதா தப்பான விஷயமே பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் அது பொதுமக்களால் மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படும். ஆக்சுவலா அவங்க பண்றதை அவங்களுக்கே தவறுன்னு தெரிஞ்சு பண்ணி அதை பொதுமக்கள் தவறுன்னு உணர்ந்தாலும் கூட அதை திரும்ப பண்ணுவாங்க. கேட்டால் ஸ்டைலுன்னா சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஸ்க்ரீன்ல நம்மளுக்கு பிடிச்ச ஒரு நடிகர் கையில சிகரெட்டை பிடிச்சிட்டு வராருன்னு வச்சுங்க, அதை பார்க்கறது ஸ்டைலாக கெத்தா இருக்குன்னு சொல்லிட்டு அவரை ஃபாலோ பண்ற பல பேரும் அதையே பண்ணுவாங்க ரியல் லைஃப்ல. ஆனா அது எந்த அளவு உடம்புக்கு கேடு அப்படின்றத அந்த சோ கால்டு ஹீரோஸும் சினிமாவில் இருக்கிறவங்க அவங்களும் சொல்ல மாட்டாங்க, ரசிகர்களும் புரிஞ்சுக்கிற மனப்பான்மையில இருக்க மாட்டாங்க. ஸ்டைலா இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்கு அதை வச்சு ஃபுல்லா பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இது மாதிரி பல விஷயங்களை சொல்லலாம். ஸோ இந்த கேஸும் இதே மாதிரி தவறான முன்னுதாரணமா ஆயிடக்கூடாதுன்னு சொல்றேன். இந்த மூணாவது விஷயம், ஏப்பா அவங்க ரெண்டு பேருக்குள்ள சம்மந்தப்பட்டது, குழந்தை இப்போ வாடகை தாய் மூலமா பெற்றுக்கிட்டாங்க, அவரவர் வாழ்க்கை அவரவர் கையில், அவரவர் தனிப்பட்ட வாழ்க்கை அவங்களோட பர்சனலுப்பா, இதுல எதுக்காக இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு சில அறிவாளிகள் கேட்கலாம். நான் உங்களுக்கு சொல்ற பதில் ஒன்னே ஒண்ணுதாங்க.
சாமானியனோ ஸ்டார்ஸோ சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான். அப்படி இருக்கிறப்ப சட்டத்தை மீறி உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற யாராவது நாளை பின்ன இது போல பண்ணி அவங்களுக்கு எதுவுமே சட்டத்தின் மூலமா தண்டனை கிடைக்கல அப்படின்னு தெரிஞ்சிடுச்சுன்னா இதை பார்த்தீங்கன்னா பத்து பேர் கிளம்புவாங்க, சாமானியர்களுக்குள்ளேயே முடிஞ்சிடும். ஆனா அந்த செலிபிரிட்டி சார்ந்து நடந்துச்சுன்னா இதுல என்ன விஷயத்த கவர்மெண்ட் முன்னாடி வைக்கிறாங்களோ அது எல்லாருக்கும் முன்னுதாரணமா மாறும். அப்படி இருக்கிறப்ப இந்த விஷயத்துல மட்டும் பர்சனல் லைஃப்னு சொல்லி ஈஸியாக கடந்து போயிட முடியாதுங்க. ஏன்னா சரகசின்றது அவ்வளோ பெரிய விஷயமா பார்க்கப்பட்டு இருக்கு. பல பேர் பிஸ்னஸாக இதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப இந்த விஷயத்துலையும் தனி கவனம் மீடியாவுக்கு தேவைதான். அடுத்து நம்மள கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? vignesh shivan அவர்கள் அந்த ட்வீட்டை போட்டிருந்தார்ல, அதுல எந்த இடத்துலையும் சரகசின்ற வார்த்தையை பயன்படுத்திருக்கவே மாட்டார். அதனால கவனிச்சு பார்த்துருப்பீங்க. ஸோ மிகப்பெரிய மறுப்பு விளக்கம் ஒன்று பின்னாடி வெளியாகுதுன்னா இதில் கீ நோட்டாக இருக்கலாம். ஓகே, இந்த நாலு விஷயம்லாம் விட்டுருங்க. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம்னு சொல்ல முடியாது, நாம் இப்போதைக்கு கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம்தான். இந்த அளவு இந்த சரகசி சார்ந்து பல விஷயங்கள் இருக்குது, சட்டத்திட்டங்கள் இருக்குன்னு வச்சுங்க. இன்னொரு பக்கம் அந்த குழந்தை பெற்றிருக்கதா அவங்க சந்தோஷமா போஸ்ட்டை போட்டிருக்காங்களே இந்த கப்பல் vignesh shivan nayanthara ஜோடி, இவங்களுக்கு வாழ்த்து சொல்லலாம் இப்போதைக்கு. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். ஏன்னா இப்போ ஆரம்பத்துலேருந்து இவ்வளோ தூரம் சொல்லிட்டு கடைசியில் இப்படி முடிக்கிறேன்னு சொல்லி ஏமலை கோவப்படாதீங்க. இது மனுஷ இயல்பு தாங்க பேசிக்கானது. இவ்வளோ கலைபரங்கள் இதுக்கப்புறம் ஃபேஸ் பண்ண போறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவங்க சார்ந்த வாழ்த்தை நம்ம தெரிவிக்கலாம், அதில் தப்பே கிடையாது. ஏன்னா குழந்தை பேர் அப்படின்றது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இருக்க மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. அந்த வழி புரிஞ்சனால தான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.